ଏ ମାମା କତିରେ ବସି ଯା, ଉପରକୁ ଯା, ଉପରକୁ।
பூ அம்மா கொடுத்துரு.
ତୋ ମା
நான் நான்
ମାମା କତିରେ ଖେଳ ଯା, ଯା ଉପରକୁ ଯା, ମାମା କତିରେ ପାଣି ଆଣିକି ଆସେ ଯା, ମାମା କତିରେ ଯା। ମତେ ବୁଝିଲୁ, ମାମା କତିରେ ଉପରକୁ ଯା।
ம்
ମୁଁ ପାଣି ଆଣିବି, ପାଣି ଆଣିକି ଆସେ, ବୋତଲରେ ପାଣି ଆଣିକି ଆସେ। ତୁ ସେଇଠି ବସି ଖାଉଥା।
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ତୁ ମାମା ପାଖରେ ବ,
என்ன சமையல்? சாம்பார். சாம்பார் மதியத்துக்கு தான். இப்போ இன்னும் நைட்டுக்கு இன்னும் செய்யலை. நைட்டுக்கு என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. பூவா கீழே உட்காந்துருக்குறான். அண்ணி வேறு போயிட்டாங்க. பூவா இந்தாம்மா.
ମାମା କତିରେ ଯା, ମାସେ
வீடியோ கிளியராக இருக்குன்னு சொல்லுங்களேன். நான் இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்குறேன்.
ମାମା କତିରେ ଯା। ମୁଁ ପାଣି ଆଣିକି ଆସେ, ପାଣି ଆଣିକି ଆସିଲେ ଯିବା।
போ போ, உனக்கு காமிக்க மாட்டேன் வீடியோவில், ஓடிரு. அவன் பேண்ட்டு போடல பூவா, ஷர்ட்டு மட்டும் தான் போட்டிருக்கிறான். வீடியோவில் காமிக்கக்கூடாது அந்த மாதிரி வந்து குழந்தைங்கள. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துரும். போயிட்டான். எனக்கு லைக் போடுங்க. வீடியோ கிளியராக இருக்க சொல்லுங்கள். கிளியராக இல்லைன்னா நான் கட் பண்ணிவிட்டு போயிடுவேன். ஏன்னா இருக்காது.
ଦେଖୁଛୁ
மணி அஞ்சு மணி தாங்க ஆகுது. இருட்டாயிருச்சு, வெளியில் போக முடியல, தான் உள்ளே வந்துட்டேன். Thank you. யாராவது எனக்கு ஒரு லைக் போட்டிருக்காங்க, thank you. இப்போ சாமி கும்பிட வருவாங்க, நானுமே போகணும். மொக்கா குர்குரி, மொக்கா குர்குரின்னா என்ன? எனக்கு லைக் போடுங்க, நான் போகிறேன். யாருமே பேச மாட்டேங்கிறீங்க, நான் போகிறேன். சாப்பிட்டேன் சிஸ்டர், மதியம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் அக்கா மட்டும் தான் எனக்கு மெசேஜ் பண்ணுது. என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல.